அனைவருக்கும் வணக்கம். இந்த நீர்வீழ்ச்சியை பார்க்கும் பொழுது மனதிற்கு எவ்வளவு மகிழ்ச்சியாக உள்ளது. நம் வாழ்வில் உள்ள கஷ்டங்கள், மன அழுத்தங்கள் இவை எல்லாம் இது போன்ற இயற்கை காட்சிகளை பார்க்கும் பொழுது நம் மனது எவ்வளவு மகிழ்ச்சியாக உணர்கிறது அல்லவா? ஆகவே நீர் என்பது அனைத்து உயிர்களுக்கும் தேவை என்பதை நம் மனம் அறியும். இதோ பார்த்தீங்களா, இந்த யானை கூட்டங்கள் எவ்வளவு மகிழ்ச்சியாக இந்த நதியை பார்த்தவுடன் வருகிறது. இதில் எத்தனை குட்டி பாப்பா யானைகள் உள்ளன. அந்த பிஞ்சு உயிர்களுக்கும் நீர் தேவைதானே. இந்த உயிர்கள் பருகும் ஒவ்வொரு துளி நீரும் விலை மதிப்பு மிக்கவை. இது போன்ற உயிரினங்களால் தான் காடுகள் செழிக்கின்றன. அதனால்தான் நமக்கு மலைகள் கிடைக்கிறது. ஆஹா, இங்கே பாருங்கள், எவ்வளவு ஒற்றுமையாக அந்த நீரை குடித்துவிட்டு அங்கிருந்து அமைதியாக செல்கின்றது. இதுவே நம்ம ஆளுகளை விட்டா நதிக்கு பக்கத்துல பிளாட்டை போட்டு வீட்டை கட்டி தண்டனக்கா டனக்கு நக்கா என போடாத ஆட்டம் எல்லாம் போட்டு பாலத்தை கட்டி ட்ரெயினை விட்டு அந்த நதியோட சோழியவே முடிச்சிருப்பானவளே. அது மட்டுமா, அதுக்கப்புறம் நம்ம யானைகளை இது மாதிரி பிளாஸ்டிக் பைப்ல சம்பளத்துக்கு ஒரு ஆள் போட்டு தண்ணீரை பீச்சடிக்கத்தான் முடியும். பாவம் அந்த குட்டி பாப்பா யானைக்கு இன்னைக்கு குளிக்கிற தண்ணி அவ்வளவுதான்.
Standort einstellen und dann
நம்மளும் 30 ரூபாய்க்கு டோக்கன் வாங்கிட்டு 20 ரூபாய்க்கு பாப்கார்ன் வாங்கிட்டு சாப்பிட்டுக்கிட்டே அதுக்குள்ள வேடிக்கை பார்த்துட்டு வர வேண்டியதுதான். பாவம் இதுக ரெண்டும் என்னமோ அனாம தான் நிக்குதுக. கூட்டம் கூட்டமாக திரிந்ததுகளை இப்படி கும்மி அடிச்சுட்டா மாதிரி தெரியுது. இந்த யானைகளும் இதுபோல நதியில் குளிச்சா தானே குஜாலியா செம்ம ஜாலியாகவும் இருக்கும். இங்க பாத்தீங்களா, வறட்சியான காலங்களில் தண்ணியே இல்லாட்டியும் சகதியில கூட இந்த ரெண்டு குட்டி பாப்பா யானையும் என் போட்டு ஜாலியா விளையாடுதுங்க. இது போன்ற உயிரினங்கள் வறட்சியான காலங்களில் உணவின்றி கண்ணீர் வடிக்க கூடாது. அந்த ஜீவன்களும் பாவம் தானே. ஏதோ நம்மால் முடிந்தவரை பிற உயிரினங்களையும் நேசிப்போம். இந்த உலகில் வாழும் ஒவ்வொரு உயிரினத்துக்கும் உணவு, நீர் தான் முதல் தேவை. எனவே இயற்கையை நேசித்து வாழ்வோம். நன்றி.